Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு மழையெல்லாம் எப்படி இருக்குது? எங்களுக்கு அப்பப்போ மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஓகே, டாலரேட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. இந்த வீடியோ என்னைக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சண்டே என்னைக்கு எடுத்தது. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாள் வந்து சைக்ளோன் அலர்ட்னால வந்து லீவ் விட்டுருந்தாங்க ஸ்கூலு. அதில் வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து ரெயின் கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்தது. சாட்டர்டே அன்னைக்கு கொஞ்ச நேரம் பவர் இல்லாமல் இருந்தது. ஆனால் சண்டே அன்னைக்கு ஓகே, எல்லாமே வந்து நார்மலாக தான் இருந்தது நமக்கு. லாஸ்ட் இயர் வந்த சைக்ளோனில் தான் வந்து சென்னை ரொம்ப அஃபெக்ட் ஆயிருந்தது. இந்த டைம் சென்னை தப்பிச்சிருச்சு. ஆனால் கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலைலாம் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுலேயும் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஆனதை வந்து நான் சும்மா ஃபோனில் பார்க்குறதுக்கே உண்மையாகவே ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. நேச்சுரல் டிசாஸ்டர்ஸை வந்து நம்ம எதுவுமே தடுக்கவே முடியாது, வேற வழியே இல்லை. அதுக்கான இதை வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ லாஸ்ட் வீக் சண்டே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் நவீனா தான் ரெடி பண்ணா. கார பணியாரம் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கா. ஆனால் வந்து பணியார மாவுலாம் எதுவுமே பண்ணல. வீட்டில் வந்து நார்மலாக தோசை மாவு இருக்கும்ல, அதுலேயே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருந்தது. நல்ல மழைக்கு வந்து இந்த பணியாரம் சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. லாஸ்ட் டைம் வந்து நமக்கு புயல் வந்தப்ப எங்களுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் பவர் கட் பண்ணி வச்சுருந்தாங்களா. அதுக்கப்புறமா ஒரு தேர்ட் டேக்கு அப்புறம் தண்ணிக்கெலாம் கொஞ்சம் டிமாண்ட் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி தண்ணிலாம் ஸ்டோர் பண்ணி தான் வச்சிருந்தேன். ஆனால் ஃபைவ் டேஸ் வரைக்கும் கரண்ட் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேலே நம்மளால ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால இந்த டைம் என்ன பண்ண, தண்ணியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சு அப்பப்போ ஃபோனுக்கு சார்ஜ் போடுறது, லேப்டாப்க்கு சார்ஜ் போடுறது, நம்ம வந்து ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லா ப்ரிகாஷன்ஸும் வந்து எடுத்திருந்தேன். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய நமக்கு பாதிப்பெல்லாம் எதுவுமே வரல. பவர் கட் கூட ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுலேயும் வந்து நமக்கு ஃபுல்லாக கரண்ட் கட் பண்ணாமல் நடு நடுவில் எங்களுக்கு வந்து பவர் சப்ளை வந்துட்டு தான் போச்சு. அந்த கேப்பில் வந்து நாங்கள் சார்ஜ்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம். ஆனால் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வெயில் அடித்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு கூட நம்ம வந்து வெயிலை தாங்கிட்டு இருந்துருவோம். ஆனால் இந்த மழை வந்துட்டா மட்டும் இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். எப்படா மழை விடும் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுது. ஆனால் சின்ன வயசுலலாம் அப்படி கிடையாது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட். எனக்கு மழை வந்ததுன்னா அவ்வளோ ஒரு ஜாலியாயிடும். இப்போலாம் வந்து லைட்டாக மழை வந்தாலே வந்து ஸ்கூல்லாம் வந்து ஓரளவுக்கு லீவ் விட்டுடுறாங்க, அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம கொடுத்துட்றாங்க. ஃபர்ஸ்ட்லாம் அந்த மாதிரி கிடையாது. நமக்கு வந்து ஃபோனு அந்த மாதிரி நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வந்து அந்த அளவுக்கு நமக்கு கேட்ஜெட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா? எல்லாமே நியூஸில் தான் பார்க்கணும். ஆனால் வந்து லீவு அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ரொம்ப ஜாலியாகவே ஸ்கூலுக்கு போயிடுவோம். அப்போ தான் ரெயின் கோட்லாம் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவேனா. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தே இருக்காது. பாதி பேர் வந்திருக்க மாட்டாங்க, டீச்சர்ஸே பாதி பேர் வந்திருக்க மாட்டாங்க, கிளாஸும் ஒழுங்காக நடக்காது.
ஆனா செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த ராஜா ராணி விளையாடுறது, தம்ஷரத் விளையாடுறதுன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பரா இருக்கும். நல்லா டைம் பாஸ் ஆயிடும். ரோட்ல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தண்ணியா தான் இருக்கும். சென்னையில சொல்லவே வேண்டாம், மழை வந்தாலே வந்து முட்டி வரைக்கும் தண்ணி வந்துருமா. நம்மளை பிக்கப் பண்றது, டிராப் பண்றது, அதுக்கெல்லாம் வந்து அப்பா அம்மாவை வந்து தேடவே மாட்டோம். நம்மளே தான் போவோம், ஃப்ரெண்ட்ஸோட போவோம், ஃப்ரெண்ட்ஸோடயே வருவோம். ஒரு இன்சிடென்ட் வந்து எனக்கு இன்னமும் மறக்கவே முடியாது. சின்ன வயசுல இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஸ்கூல்ல இருந்து ரிட்டர்ன் வரும்போது நல்லா ஃபுல்லா தண்ணி, தண்ணியில வந்து வேணும்ட்டே விளையாடணுன்றதுக்காகவே வந்து அவ்வளோ தண்ணி நிற்கிது. நானு என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு பேர் உள்ள இறங்கி விளையாடி பயங்கரமா ஆட்டம் போட்டு அதுக்கப்புறமா வந்து பிரின்சிபல் கிட்ட அடி வாங்கணும். ஆளுக்கு ஒரு ஒரு அடி வந்து ஸ்கேல்லேயே கொடுத்தாங்க. அந்த இன்சிடென்ட் வந்து இன்னமும் மைண்ட்லேயே இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணும்போது கூட அந்த விஷயத்த வந்து சொல்லி நாங்கள் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். உண்மையாவே வந்து அதெல்லாம் ஒரு கோல்டன் பீரியட் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நினைச்சாலும் அந்த மாதிரி ஒரு நாட்கள்லாம் வந்து திரும்பி கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோதான், நம்மளும் வந்து பெரியவங்களாயிட்டோமா. இப்பெல்லாம் வந்து மழையை பார்த்தாலே அலர்ஜியா இருக்கு. நேஹா நவீனாக்கு மழையில் நனையிறதுனா ரொம்பவே பிடிக்கும். ஆனா நான் தான் அனுப்புறதே இல்லை. எங்க வெளியில தேவையில்லாம போயிட்டு அது வேற கோல்டு காஃப் ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறதே இல்லை. உண்மையாவே அவங்கெல்லாம் வந்து இதை கொஞ்சம் மிஸ் பண்றாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து நவீனா பண்ணிட்டாளா, பபுமாக்கு மட்டும் பருப்பு சாதம் ரெடி பண்ணி நம்ம வச்சாச்சு. அன்னைக்கு வந்து லஞ்ச் ஸ்டார்ட் பண்றதுக்கே ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஒரு ஒன் ஓ கிளாக் தான் லஞ்சே ஸ்டார்ட் பண்ணோமா. நேஹா வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டா. அவ வந்து சரி கொஞ்சம் ஒர்க்கை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவளும் பண்ண வந்துட்டா. நாங்க இந்த மந்த் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோன்றதுனால வெஜிடேரியன் தான். ஸோ அன்னைக்கு என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா பீஸ் புலாவ் பண்ணிட்டு சைட் டிஷ் வந்து கோபி மஞ்சூரியன். கோபி மஞ்சூரியன் வந்து நேஹா தான் ரெடி பண்ணா. அன்னைக்கு வந்து சமையலே வந்து கலாட்டா சமையல்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல யூடியூப்ல கோபி மஞ்சூரியன் எப்படி பண்றதுன்னு பார்த்துட்டு நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டா. அதுல வந்து நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். வேற ஒன்றும் பெருசா பண்ணல, எதையாவது கீழே கொட்டுறது, எதுலயாச்சும் வந்து எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க மாட்டா. அதெல்லாமே வந்து நம்ம பக்கத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரி சின்ன பொண்ணு தானே, இன்னும் கொஞ்சம் வளர வளர அவளுக்கு அந்த ப்ராக்டிஸ் வந்துடும். அவ இன்ட்ரெஸ்டா வந்து பண்றேன்னு சொல்றதே பெரிய விஷயம். சரி பண்றேன்னு சொல்லும்போது நம்ம வேண்டான்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு ஓகே நீயே பண்ணுன்னு சொல்லியாச்சு. நம்ம கேர்ள்ஸை வளர்க்கும் போது தான் வந்து நம்ம இந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இந்த விஷயம் பண்ணக்கூடாதுன்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் பாய்ஸ்க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து யாருமே கொடுத்தா மாதிரியே தெரியல. நம்ம பொதுவாகவே வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து குக்கிங்கில் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அது இல்லாமல் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க் எல்லாமே வந்து கேர்ள்ஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே சொல்லி வளர்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி வந்து பாய்ஸ்க்குமே சொல்லி வளர்க்கணுன்றது என்னோட ஒப்பீனியன். நான் வந்து இந்த இடத்துல ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன்லாம் எதுவுமே பண்ணல. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்றாங்க. அதனால குக் பண்ற ஒர்க்ல இருந்து ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் வரைக்கும் எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணி பண்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. பாய்ஸா இருந்தாலும் சரி கேர்ள்ஸா இருந்தாலும் சரி சின்ன வயசுல இருந்து நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நம்ம வந்து அடுத்தவங்கள மதிக்க கத்துக்கணும். அது வந்து கேர்ள்ஸா இருந்தா உங்க ஹஸ்பண்டையும், பாய்ஸாக இருந்தால் அவங்க ஒய்ஃபையும் வந்து மதிச்சு நடக்க கற்றுக்கணுன்றது கண்டிப்பாக வந்து ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம சொல்லி தரணும். மதிச்சு நடக்கணும் அப்படின்றது வந்து நான் எதை சொல்கிறேன்னா, காலைல எழுந்த உடனே ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் காலில் விழுந்து காலை தொட்டு கும்பிடுவாங்கல்ல, நான் அதை சொல்லலை. அவங்கவுங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து மரியாதை கொடுக்கணும். அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி. நம்ம வந்து ஒரு பழமொழியை ஆதி காலத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னா, இந்த முள்ளுல சேலை விழுந்தாலும் சேலையில முள்ளு விழுந்தாலும் அதுல பாதிப்பு என்னவோ சேலைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம கேர்ள்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல கவனமா இருக்கணும், குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுத்து ஆஹ் எல்லாத்துலயுமே சேஃபா இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்குறோம் இல்லையா? அது வந்து எந்த அளவுக்கு நம்ம கேர்ள்ஸ்க்கு சொல்லி கொடுக்குறோமோ அதே அளவுக்கு பாய்ஸ்க்கும் சொல்லி தரணும். எந்த கேர்ள்ஸையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது. பார்க்குற கேர்ள்ஸை வந்து உங்களோட சிஸ்டர்ஸாக பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டியது ஒவ்வொரு பேரண்ட்டோட ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து நடக்கிற இன்சிடென்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறத வந்து ஃபேஸ் பண்ண முடியல, ஏற்றுக்கவே முடியல. என்ன இது மாதிரிலாம் வந்து நடக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, அதனால என்னையும் அறியாம நிறைய விஷயங்கள் வந்து சொல்ல வேண்டியதாயிடுச்சு. நேஹா வந்து கோபி மஞ்சூரியன் நானே பண்ணிடுறேம்மா, ஃபுல்லா நான் பண்றேன்னு சொல்லிட்டு தான் வந்தா. டைமும் ரொம்ப ஆனதுனால நான் அந்த ஃப்ரை பண்ணி கொடுக்கறதெல்லாம் வந்து நான் ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன். அவ வந்து அந்த கேப்சிகம், ஆனியன் அதெல்லாம் கட் பண்ணி அதுக்கப்புறமா அது மிக்சிங் ஒர்க்கெல்லாம் அவ பண்ணிட்டு இருந்தா. கோபி மஞ்சூரியன் டேஸ்ட் வந்து சூப்பரா இருந்துச்சு. ஆனா அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா. நம்ம வந்து அந்த கோபியை ஃப்ரை பண்றதுக்கு முன்னாடி கார்ன்ஃபிளவர்ல வந்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அது என்ன பண்ணிட்டான்னா கொஞ்சம் தண்ணி அதிகமா சேர்த்துட்டான்னு நினைக்கிறேன். அது என்ன ஆச்சுன்னா அந்த கோபியில வந்து கார்ன்ஃபிளவர் வந்து சேரவே இல்லை. அதுதான் ஒரு சின்ன மிஸ்டேக். மற்றபடி டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. கிரேவி என்னடா ரெட் கலராகவே வரல அப்படின்னு சொல்லிட்டு டொமேட்டோ சாஸை ஊத்துறேன், சோயா சாஸை ஊத்துறேன்னு சொல்லிட்டு பாதி சாஸை மேலேயும் பாதி சாஸை கீழேயும் ஊற்றி கிச்சனையும் ஒரு வழி ஆக்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃபைனல் அவுட்புட் வந்து சூப்பராக வந்திருந்தது. நான் வந்து உங்களுக்கு இதோட ஃபுல் ரெசிபி வந்து ஒரு ஷார்ட்ஸ்லேயோ இல்லை நெக்ஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோலேயோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ குக்கிங் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து அன்னைக்கு ஒரு டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. ஒன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம், ரெண்டரை மணிக்கு முடிச்சிட்டோம். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் தான் நினைக்கிறேன், சீக்கிரமாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உண்மையை சொல்லணும்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸுமே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. வீக் டேஸ் ஃபுல்லாக நம்ம தான் குக் பண்ணுறோமா, வீக் எண்டில் வந்து இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்துடுறாங்க குக் பண்ணுறதுக்கு. அதுவும் கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு குக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நேத்திக்கு சொல்ல மறந்துட்டேனே, நேத்திக்கு வந்து இந்த புயல் வந்ததுல அப்போ வந்து அவங்க அப்பா ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து குக் பண்ணாங்க. சிம்பிளா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தக்காளி சாதம் பண்ணாங்க. தக்காளி சாதம் பண்ணிட்டு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அந்த சோயா சங்க்ஸ்ல வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நேஹா பண்ணியிருந்தா. சூப்பராக இருந்துச்சு அதுவும். ஆனால் நேற்று ஃபுல்லாக அந்த டைம்ல வந்து கரண்ட் இல்லை, அதனால எங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ண முடியல.
அதுவுமே வந்து நல்லா இருந்தது. ஸோ டூ தேர்ட்டிக்கு லஞ்ச் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃபேமிலியோட சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. எவ்ரி சண்டே வந்து ஃபேமிலி டைமை மட்டும் மிஸ் பண்ணிட மாட்டோம். ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிடணும். அதுக்கப்புறமா ஒன்று டிவி பார்க்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் கொஞ்ச நேரம் வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிடணும். இதுவும் ஒரு சந்தோஷம்தான். நம்ம வந்து இப்போ இருக்கிறத வச்சு நம்ம எந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கணும். இல்லாத ஒரு விஷயத்தை யோசிச்சு இது இல்லை அது இல்லைன்னு நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு என்ன இருக்கோ அதை வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓடிடியில் வந்து பிரதர் படம் போட்டு விட்டுருந்தாங்க ரெண்டு பேரும். ஆனால் உண்மையாகவே சொல்லணும்னா சரியான மொக்க படம் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக நல்லா இல்லை. சரி இவங்கெல்லாம் பார்த்தாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு உட்காந்துருந்தேன். சாதாரணமாகவே எனக்கு ரொம்ப நேரம் டிவி பார்க்கறதுக்கு இந்த படம் பார்க்கறதுக்குலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. நல்ல படமாக இருந்தால் தேட்டரில் தான் போய் பார்ப்போம், அவ்வளோதான். ஆனால் இது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. சரி கொஞ்ச நேரம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்காக நான் போயிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் வந்து இதோட எண்ட் ஆகுது. இந்த விலாக்ல வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் வந்து ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கமெண்ட்டை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். Bye.